ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் guys. Okay, so video subscribe பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. இந்த சாப்பாடு பேர் வந்து mash potato and meat grill. Meat வந்து மாட்கறி ஸ்லேஸ் ஸ்லேஸாக இருக்கும். அதை வந்து சால்ட்டு பெப்பர் போட்டு அப்படியே வந்து ஒரு ஒரு ஒன் மினிட்டு, அதாவது வந்து ஒரு நிமிஷத்தில் வந்து ரெண்டு பக்கமும் பிரட்டி பிரட்டி கிரில் பண்ணிவிட்டு ஸோ இந்த மெஸ் பொட்டேட்டோ மேலே வச்சுருவேன். ஸோ அவ்வளோதான், அதோட முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு ப்ரௌன் சாஸ்ன்னு இருக்குது, லெமன் போட்டு கொஞ்சம் பட்டர் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி அந்த பவுட்ரு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ப்ரௌன் கலரில் சாஸ் பண்ணி அதுக்கு மேலே லாஸ்ட்டில் ஊற்றுவேன். ஸோ அதையும் இப்போ நீங்கள் பார்க்கலாம். இது வந்து மெஸ் பொட்டேட்டோ அப்படி என்ன அப்படின்னாக்க, இது வந்து ஆமாம் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சின்னதாகவோ இல்லை ஸ்லேஸாகவோ கட் பண்ணி பாயில் பண்ணிவிட்டு நல்லா பாயில் பண்ணி நல்லா குழைய வச்சு கூழ் மாதிரி கிண்டணும். குழைய வச்சு எடுத்துகிட்டு தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதை வந்து அதுக்கப்புறம் அதில் கொஞ்சோண்டு நம்ம நமக்கு கொஞ்சம் பால் சேர்க்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட்டு, அதுக்கு பிறகு வந்து நமக்கு நெய் இருந்தால் நெய் சேர்த்துக்கலாம், பட்டர் இருந்தால் பட்டர் சேர்த்துக்கலாம். ஸோ நான் பட்டர் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா கிண்டணும். நல்லா அந்த மாதிரி கிண்டி நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ கூழ் மாதிரி நல்லா கிண்டிட்டு கட்டி கட்டியாலாம் இருக்கக்கூடாது, சாப்பிடும்போது நைஸாக இருக்கணும் கூழ் சாப்பிட்ற மாதிரி. ஸோ அது மாதிரி வார வரைக்கும் நல்லா கிண்டிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது சாப்பாடு பிளேட்டில் வந்து சாப்பிட்ற பிளேட்டில் இது மாதிரி எடுத்து வச்சுட்டு ஸோ இதான் அதுக்கு பேர் தான் வந்து மெஸ் பொட்டேட்டோ இதுக்கு பேர். இதுக்கு மேலே வந்து இந்த மீட் கிரில் பண்ணதை வந்து இந்த ஸ்லேஸ் மாட்டுக்கறி ஸ்லேஸு வந்து சால்ட்டு பெப்பர் போட்டு கிரில் பண்ணதை வந்து ஃப்ரை பண்ணதை மேலே வைக்கிறேன். ஸோ இப்படி அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ப்ரௌன் சாஸ் சொன்னேன்ல, அந்த சாஸ் வந்து லெமன் பட்டர் போட்டு மிக்ஸ் பண்ணியிருப்பேன். அந்த ப்ரௌன் கலரு பவுட்ரு வந்து போட்டு கிண்டி ப்ரௌன் சாஸ் பண்ணியிருப்பேன். அதை வந்து இதுக்கு மேலே ஊற்றிட்டு ஸோ அவ்வளோதான், அதோட முடிஞ்சு. அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட வேண்டியதுதான். ஸோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து அரபி சாப்பாடு, அரபி ஃபுட்டு. இதுக்கு பேர் வந்து மெஸ் பொட்டேட்டோ மீட் கிரில் இதுக்கு பேர் வந்து. ஓகே கைஸ், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். ஸோ இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் guys. Okay, bye, thank you.
Like কর, কমেন্ট কর, ভিডিওটা ভাইরাল কর, তাড়াতাড়ি কর।